ஸ்டார்ட் பண்ணியா? ரோமருக்கு எழுதின நிருபத்தை பார்த்து கொஞ்சம் நம்மளுடைய மைக் வந்து போன இதில் வந்து ஒர்க் ஆகல. அதனால் கொஞ்சம் மெசேஜ் எல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. அதாவது நம்ம நினச்சி இந்த இடத்த பார்த்துட்டு நம்மளுடைய இது வந்து நம்ம ஊழியம், நம்மளுடைய சர்ச்செல்லாம் வந்து இந்த இடத்த பார்த்து எடை போடக்கூடாது. நம்ம யார் யாருக்கெல்லாம் போய் சேர்றோம், நான் பார்க்குறது அப்படி தான் பார்க்கணும். எப்படின்னா நம்ம இங்கே பேசினாலும் இங்கே இருக்கிறவங்களுக்கு பேசினாலும் ஆவியானவர் சில காரியங்களை என்கிட்ட இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா பேசுகிறாங்க. நம்ம பேசும்போது அது வந்து என்ன அறியாமே நிறைய வார்த்தைகள் வருது. அது வருதுனால நானே பார்க்குறேன், நம் நம்ம உட்காந்து இருக்கிற ஜனங்களுக்கு பேசாத வார்த்தைலாம் வருது அப்படின்றத வந்து நான் தெளிவாக புரிஞ்சுக்கிறேன். அதே சமயத்தில் நம்ம இதுக்கெல்லாம் ரொம்ப நம்ம கேர் பண்ணுறதா இருக்கு. ஒருத்தர் ஊழியம் பண்ணுறாரு, பெரிய அதாவது உலகளாவிய ஒரு காரியம்தான் தேவனுடைய ஒரு வேலை எல்லா ஜனங்களுக்கும். எனக்கு வந்து இப்போ நான் ரொம்ப மும்முரமாக இருக்கிறது வந்து இங்கிலீஷில் பிரசங்கம் பண்ணணுன்றதுல ரொம்ப மும்முரமாக இருக்கிறேன். உங்களுக்கு தெரியாது நான் எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்கிறேன் இங்கிலீஷில் பிரசங்கம் பண்ணுறது. ஏன்னா தேவனுடைய காரியன்றது வந்து சும்மா ஏதோ ஒரு மூலையில் செஞ்சுட்டு போகிறது கிடையாது. நான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் தேவன் எனக்கு கொடுத்த அந்த அபிஷேகத்துக்கும் அழைப்புக்கும் என்னை தாயின் கருவுல தேவன் உருவாக்குனதுக்கும் என்னை என்னை இந்த பூமியில வர வச்சதுக்கும் ஒரு பர்பஸ் இல்லை. நான் எதில் பார்க்குறேன்னா, நான் எந்த இடத்துல போனாலும் என்னுடைய முழுமையை நான் தருவேன். அன்னைக்கு நான் ஆடியோ பைபிள் நான் கேட்டு வரேன். கேட்டு வரும்போது தாவீது பார்த்து என்னுடைய மகனாகிய சாலமோனுக்கு சொல்றான். சொல்லும் போது சொல்றான், நீ திடன் கொண்டு தைரியமா இரு, புருஷனா இரு அப்படின்றான். புருஷனா இருந்து சொல்லிட்டு கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார், உன்னுடைய பிள்ளைகள் என்னுடைய கற்பனைகளை, என்னுடைய நியாயங்களை, என்னுடைய கட்டளைகளை, என்னுடைய சாட்சிகளை உண்மையா உத்தமமா தங்களுடைய முழு இருதயத்தோடு, சொல்லுங்க முழு இருதயத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு ஆத்மாவோடு, சொல்லுங்க முழு ஆத்மாவோடு, முழு ஆத்மாவோடு கை கொண்டு நடந்தா கர்த்தர் சொல்றாரு, என்னுடைய கிருபை அவங்க மேல இருக்கும், என்னுடைய ஆசீர்வாதம் அவங்க மேல இருக்கும், என் நான் அவங்களை நடத்துவேன் அப்படின்ற, நான் அவங்களோட கூட இருப்பேன் அப்படின்ற. அப்போ நான் எதனா ஒரு காரியத்துல இறங்கினா நான் முழுசா இறங்கிடுவேன். சும்மா இந்த அரை வரையா வச்சுக்கோ, தொட்டுக்கோ, நக்கிக்கோ, தடவிக்கோலாம் கிடையாது. வந்தா ஃபோர்ஸ், ஃபுல் ஃபோர்ஸ் பண்ணணும். ஆண்டவருக்கே அது பிடிக்காது. சொல்றாரு, ஒண்ணு அனலா இருக்கு, இல்லை ஒண்ணு குளிரா இருக்கு. இந்த வெது வெதுப்பா மது மதுப்பா தத ததப்பா இருக்காதுன்ற என்ன சொல்றாரு? ஃபுல்லா ஃபுல் ஃபோர்ஸ்ல இருக்கு. ஒண்ணு குளிரா இருந்தா ஒண்ணு நல்லா இருக்கும், ஒண்ணு அனலா இருந்தா அதுக்கு நல்லா இருக்கும். நீ ரெண்டுத்துக்கு நடுவுல வெது வெதுப்பாலாம் கிடையாது, நீ ரெண்டு பக்கமும் இருக்கும். அதனால நான் வந்து என் வாழ்க்கையை நான் கொடுத்துட்டேன், ஆண்டவருடைய காரியங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுனால என்னுடைய சிந்தனை, என்னுடைய யோசனை, என்னுடைய கற்பனை, என்னுடைய எல்லா விதமான ஆழ்த்துவங்களும், என் ஆவி, ஆத்மா, சரீரம், நான் ஒண்ணு ஒண்ணும் நான் ஒரு இடத்துக்கு நான் போய் நான் ஒரு இடத்துல போய் நான் காலை வைக்கிறதும் அது வந்து தேவனுடைய காரியமாக தான் இருக்கும். நான் ஒன் என்னுடைய ஒரு ஒரு அசைவும் தேவனுடைய காரியமாக தான் இருக்கும். நான் பேசுற பேச்சுகளும் சரி, அது தேவனுடைய காரியமாக தான் இருக்கும். பேச்சுல வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சில சமயத்துல வேற மாதிரிலாம் பேசுவோம். அதுலயும் ஒருத்தன் சொல் தவறானாலும் பூர்ண புருஷன். ஒரு பூர்ண புருஷன் இதுல காட்டலாம்னா வார்த்தையில பார்க்கணும். அவர் சொல்லிட்டு ஒண்ணு செய்யலைன்னா அவர் பூர்ண புருஷன் கிடையாது, அரைகுறை புருஷன். ஆஹ் சொல்லல எல்லாத்தையும் நம்ம பேசுறது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். பாருங்க, அன்னைக்கு சுரேஷ் பாஸ்டர் சொன்னார்ல, நம்ம எதை ஒண்ணு பேசுறோம், ஆண்டவருடைய வார்த்தையை பேசிட்டு வேற ஒண்ணு பேசுனா என்ன பண்றோம்? அதுக்கு உரத்தை போடுறோம், தேவையில்லாத காரியத்துக்கு உரத்தை போடணும். நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை பேசுனா அதுக்கு தான் உரத்தை போட பார்க்கணும். அதையே என்ன பண்ண கவனிச்சுன்னு இருக்கணும். வேற ஒரு காரியத்தை போட்டா இருந்து என்ன பண்றது? ரெண்டுத்தையும் கலப்படம் ஆகுது. ஒரு பக்கம் முள்ளு வளருது, ஒரு பக்கம் நல்லது வளருது. அது ரெண்டுமே வளரும் போது என்ன ஆகுது? பிரயோஜனப்படாது. அதனால பர்பஸா வந்துட்டேன், நான் ஊழியத்துக்கு வந்துட்டேன், நான் தேவனுடைய காரியங்களுக்கு வந்துட்டேன், நான் தேவனுடைய ராஜ்யத்துல இருக்கிறேன், நான் பண்றது எல்லாமே தேவனுக்காக நான் பண்ண போறேன், நான் எதை செஞ்சாலும் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி நான் செய்ய போறேன். அதனால நான் நான் இதுல வந்துட்டேன் பாருங்க. நம்ம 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 இப்படி பாக்குறதுனால நம்ம வீடியோ நிறைய பேர் பாக்குறாங்க. அது நம்ம யூடியூப், அது வந்து சோசியல் மீடியா. சோசியல் மீடியான்றது வந்து சமுதாயத்துல யார் வேணா பார்ப்பாங்க. அவிசுவாசி பார்ப்பான், விசுவாசி பார்ப்பான், ஆஹ் எதிர்க்கிறவன் பார்ப்பான், அரவணைக்கிறவன் பார்ப்பான், யார் வேணா பார்ப்பாங்க. நம்மளுக்கு மூஞ்சி தெரியாத ஆட்கள் பார்ப்பாங்க, யார் யாரும் பார்ப்பாங்க, பணக்காரன் பார்ப்பான், ஏழை பார்ப்பான், ஆஹ் எல்லாருமே இருக்கிறாங்க. நம்ம சொந்தக்காரங்க பார்ப்பாங்க, சொந்தம் இல்லாதவங்க பார்ப்பாங்க, நம்ம விரோதிகளை பார்ப்பாங்க, எல்லாருமே பார்ப்பாங்க. அதனால இதுக்கு ரொம்ப நான் கவனத்தை செலுத்துறேன். பாருங்க, ஆண்டவர் எப்படி வச்சிருக்கிறாரு பாருங்க. நம்ம ஏதோ ஒரு இடத்துல, சின்ன இடத்துல நம்ம பண்றதே வந்து இந்த இடம் நம்ம யூடியூப்ல பார்த்தா ஏதோ ஒரு ஸ்டுடியோல பண்ற மாதிரி இருக்குது. என்ன கேட்குறாங்க, எந்த ஆப்ல நீங்க நீங்க வந்து வீடியோலாம் கிரியேட் பண்றீங்கன்னு கேட்குறாங்க. நான் எல்லாருக்கும் சொல்றேன், நம்ம இந்த ஒளி ஒழிச்சு மறை மறைச்சி வைக்கிறதுலாம் நம்மளுக்கு அதெல்லாம் கிடையாது. ஒரு ஒருத்தர் தெரிஞ்சா வச்சுங்க, அதை அனுப்புறேன் பிரதர் அப்படின்ட்டு அனுப்ப மாட்டான். தரேன் பிரதர் அப்படின்னு தர மாட்டான். நம்ம அப்படி கிடையாது. நீ என்ன வேணா பண்ணிக்க போ. என்னுடைய அபிஷேகம், என்னுடைய திறமை, என்னுடைய தேவன் வைத்த அந்த அழைப்புல, எனக்கு தேவன் கொடுத்த அந்த பொறுப்புல வந்து நான் செய்யறது வந்து நான் சிறந்து விளங்குவேன். அதை நான் உனக்கு கொடுத்தேன்னா உன் ஐடியால உனக்கு தேவன் கொடுத்த ஒரு திறனும் ஆற்றலும் அந்த தாளந்தில தான் நீ பண்ண போற. இது தெரியாம என்ன பண்ணுவாங்க, வித்துட்டா இவன் பெரிய ஆயிட்டான்னா, நம்மள டம்மி பண்ணிட்டான்னா, இந்த மாதிரிலாம் இருக்குது கதை. நம்ம இதுக்கு ரொம்ப முக்கியத்துவத்தை ஏன் தரோம் அப்படின்னா, இது மூலியமா நம்ம சொல்றோம்ல சர்ச்சைலாம், பிரான்ச் சர்ச்செல்லாம், இது மூலியமா அங்க இருக்கிற ஜனங்களை, அங்க பக்கத்துல இருக்கிற ஜனங்களை நம்ம போய் சந்திக்கும் போது யாருன்னா சொல்லும் போது, இவரை நான் பார்த்திருக்கிறேன் ஏற்கனவே, ஹலோ சொல்லுங்க, நான் இவரை பார்த்திருக்கிறேன்னு நான் இதை சாப்பிடல, இவரை நான் பார்த்திருக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லுங்க.
இவரை நான் பார்த்திருக்கேனே ஏற்கனவே.
அதான் நடுமுதுல ஒரு குச்சி சொருவி தான் அலையில இருந்து இது பண்ணும். ஸ்கூல்ல கூட இதே மாதிரி தான் பசங்க அப்படியே திரும்பி போய் அப்படியே டேபிள் அப்படியே படுத்து வந்து கேட்குறாங்க, என்னடானா குடிக்கல அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது இந்த சரீரத்தை முடி நல்லா நல்லா உற்சாகமா, உற்சாகமா, என்ன உற்சாகமா, உற்சாகமா, உற்சாகமா எப்படி உற்சாகமா அப்படி உற்சாகமா. இந்த மிலிட்ரியில இந்த போலீஸ்ல பாத்தீங்கன்னா சல்யூட் எப்படி இருக்கும், பார்த்தாங்கன்னா அப்படி அடிக்க மாட்டாங்க. எப்படி அடிப்பாங்க? நல்லா வரப்பா மறப்பா அப்படின்ட்டு சவுண்டை கூத்து அப்படியாச்சும் மறுபடியும் நான் அமைதி ஆயிடும். ஏன்னா அது கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். அந்த நேரத்துக்கு நல்லா அச்சு மறப்பா அப்புறமா பார்த்தா அப்படி தைரியமான மாதிரி நடந்து போவாங்க. என்னன்னு கேட்டா அந்த இடத்துல அந்த மரியாதை ஆண்டோடைய சமூகத்துல வந்து உட்காந்துருவாங்க. இப்படி நல்லா அவன் நல்லா உட்காந்து நல்லா உட்காரு. எங்களுடைய குரு ஒருத்தர் இருக்கிறாரு. என்னன்னா அவர் சொல்லுவாரு, புல்பீட்ல வந்தா சிங்கம் மாதிரி ஆயிடணும் நீ, அது சிங்கம் மாதிரி ஆயிடணும், கர்ஜிக்கு நாங்க போய் அப்படின்னாரு.
நிறைய பேர் இங்க வந்து சிங்கம் மாதிரி கச்சி விட்டுறாங்க. மாற்றுறவங்கெல்லாம் கச்சி ரத்தம் ஒழுகுது அந்த சிங்கத்துக்கு வாயில. எத்தனையோ எத்தனை பேர் குறவழியை கஷ்டம் வந்து. நம்ம இதுக்கு வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்றோம் எதை, இந்த மீடியாவுக்கு, அதாவது சோசியல் மீடியாவுக்கு. ஏன்னா ஃபேஸ்புக்கில் போடுறோம், இன்ஸ்டாகிராமில் போடுறோம், யூடியூப்ல போடுறோம், வாட்ஸ்அப்பில் போடுறோம், எல்லாத்தையும். இவன் இன்னொன்று நான் நான் என்ன நினச்சிருக்கிறேன்னா, யூடியூப் ஃபேமஸாக இருக்குதா, நம்ம அவங்ககிட்ட போய் என்ன பண்ணுறோம், அனுமதி வாங்குறதா இருக்குது. இப்போ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனா ஐம்பது பேர் தேவை. நான் ஐம்பது பேர் தேவை இந்த லைவ் போடுறதுக்கு. லைவ் போடுறதுக்கு ஐம்பது சப்ஸ்கிரைபர் தேவை. நம்மளுக்கு முப்பத்தி நாலு பேர் தான் இருக்காங்க. இன்னும் பதினாறு பேர் எங்கே போனாங்க? அவங்கள வச்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், யூடியூப்லேயே லைவ் போட முடியும். நான் என்ன சொல்றேன், இவங்ககிட்ட என்னத்துக்கு நான் பர்மிஷன் கேட்கணும்? நம்ம வளர்ந்து யூடியூப்புக்காரன் நம்ம கிட்ட வரணும். ஹலோ ஹலோ, இவனுக்கு இவன் நம்மளுக்கு காசு தரான்ல, வளர்ந்துன்னு வந்தா இவன் காசு தரான். ஒரு காலகட்டம் வரும், நம்மளுக்கு அவன் காசு கொடுக்குற அளவுல மாறும். உலகம் அப்படி மாற போகுது. அப்படி மாறுற சமயத்துல யூடியூப்புக்காரன், ஃபேஸ்புக்காரன், இன்ஸ்டாகிராம்காரன் அவனுக்கு வந்து என்ன நம்ம கிட்ட என்ன பண்ணணும்? இன்ஸ்டாகிராம்ல ஒண்ணுதான், ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம். அவன் நம்ம கிட்ட வரணும். சார் உங்க வீடியோ எடுத்து எங்க இதுல போட்டுக்கிறோம், கொஞ்சம் நீங்க பர்மிஷன் கொடுங்க. ஹலோ, நான் ஒரு சேட்டலைட் ஒன்று, நான் ஒரு ஆப்பு ரெடி பண்ணி நம்ம போடணும், அந்த லெவலுக்கு வரணும் நம்ம மெசேஜ். ஹலோ, நான் சொல்றது புரியல போல. வேர்ல்டு லெவல்ல ஃபேமஸ் ஆகிற அளவுக்கு நம்ம பிரசங்கமும் நம்மளுடைய சர்ச் ஆக்டிவிட்டிஸு இதெல்லாம் நம்ம போய் ஒரு இடத்துல ஜெபம் பண்றோம். ஜெபம் பண்ணும் போது வீடியோ எடுத்து நான் பேக் பண்ண வீடியோ எடுத்து நான் காட்டு, அற்புதம் நடக்குது அப்படியே லைவா போடு, ஜனங்க பார்க்கட்டும், இயேசு ஜீவிக்கிறாருன்றத காட்டு அப்படின்னு என்ன பண்றோம், காட்டணும். அந்த மாதிரி லெவலில் வரணும். ஏன் இதுக்கு வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவத்தை தரணும் அதுதான். அதனால இங்க வந்து ஒரு கொஞ்சம் பேர் தான் இருக்கும். ஆனா நம்ம மீடியால போடும் போது கணக்கே இல்லாம போகுது. ஒரு இரநூறு பேர் போகுது, இரநூறு மேல போகுது, நூத்தி சில்லற போகுது போகுது. ஒரு அரை ஹவர்ல கால் ஹவர்லாம் போட்ட உடனே வீடியோ போட்ட உடனே இத்தனை பேர் பார்க்குறாங்க ஷார்ட் வீடியோ போட்டு. அதே போல யூடியூப்ல போட்டா லென்த் வீடியோலாம் போட்டால் நானூறு நாற்பது பேர்கிட்ட பார்க்குறாங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா நூற்றுக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. அதனால நம்ம இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். அதனால கேமரா நல்லா டிஎஸ் டிஎஸ்எல்ஆர் கேமரா வாங்கணும், பிஏ சிஸ்டம், மைக்கு எல்லாமே நல்லா ஒரு நல்ல ஒரு இதில் வந்து பண்ணணும். அதுக்காக இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, வாங்கி கொடுக்குறதா நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வேற அந்த காசு எடுத்து வச்சு கூட வாங்கி கொடுக்கலாம் அப்பாவுக்கு. லலிதாம்மா நீங்கள் கூட என்ன பண்ணலாம், ஆ ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகி கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சிஸ்டரா சிஸ்டர் கூட வாங்கி கொடுக்கலாம். எல்லாரையும் விட்டு உங்களை விட்டுருவேண்ணா, ஆ நீங்களும் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து இது லட்சக்கணக்கில் தேவைப்படுது. அதாவது இப்போ ஒரு இதில் டைரியில் போட்டு வச்சிருக்கிறேன், லட்சக்கணக்கில் தேவைப்படுது. இப்போ நீங்கள் பார்க்குற நீங்கள் கூட என்ன பண்ணலாம், ஆ கூகுள் பேல காசு அனுப்பிச்சு ஃபோனை பண்ணி எனக்கு போடலாம். ஆமேன்னு வரணும்.
Amen.
ஆமேன்னு சொன்னவங்களாம் தரணும். ஓகே, வீடியோ வீடியோ ஒரு அரை ஹவர் வந்ததுன்னா கட் பண்ணு. இல்லை இல்லை ஒரு அரை ஹவருக்கு அரை ஹவர் வீடியோ கட் பண்ணு. ஓகேவா? எவ்வளோ நேரம் ஆயிடுது?
Thirteen minutes.
உட்கார். ஒரு அடங்கி ஒரு பதினேழு நிமிஷம் உட்கார். ஆ அரை ஹவர் அரை ஹவர் முப்பது நிமிஷம். அதாவது எத்தனை நிமிஷம் போகுது? ஓகே, நம்ம கட் பண்ணிட்டு போயிடுவோம்.
பதிமூணு நிமிஷம்.